ஓர் அடர்ந்த காட்டுக்குள்ளே சாமிபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமம் இருந்துச்சாம்மா. சாமிபுரம் கிராமத்தில் மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்களாம்மா. சாமிபுரத்தில் இருக்க மக்கள்லாம் நகரத்து பக்கம் போகணுன்னா அங்கே ஒரு பெரிய ஆலமரம் இருக்குமாம்மா. அந்த ஆலமரத்தை தாண்டி தான் போகணுமாம்மா. அந்த ஆலமரத்துலேயும் ஒரு மோகினி பிசாசு வந்து குடியேறி இருந்துச்சாம்மா. அந்த மோகினி பிசாசு கொஞ்ச நாளாக அந்த வழியாக போகிற மக்களை பின்னாடி போய் பயன்படுத்தியும் தொந்தரவு பண்ணியும் அது வேலையை காமிச்சிட்டு இருந்துச்சாம்மா. இந்த மோகினி பிசாசு இந்த ஆலமரத்தில் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட சாமிபுரம் மக்களும் இந்த வழியாக வரவே பயப்பட்டாங்களாம். அதுவும் சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே இந்த வழியாக வரதை எல்லாமே குறைச்சிக்கிட்டாங்களாம்மா. யாரோ விவரம் தெரியாத புதுசாக ஊர் பக்கம் வரவங்க தான் இந்த மோகினி பிசாசுக்கிட்ட மாட்டிக்கிட்டே இருந்தாங்களாம்மா. இந்த மோகினி பிசாசு யார் எங்கே போனாலும் அவங்க பின்னாடி போய் பயன்படுத்துறது, அவங்க உணவை அவங்களுக்கே தெரியாமல் எடுத்துக்கிறது, அந்த உணவோட டேஸ்ட்டை உறிஞ்சிக்கிறது அப்படின்னு பண்ணிகிட்டு இருந்துச்சாம். இது மட்டும் பத்தாமல் நைட் டைமில் போய் ஊருக்குள்ளே புகுந்து மக்களை பயன்படுத்திக்கிட்டும் வந்துச்சாம்மா. இந்த பேயோட தொல்லை நாளுக்கு நாளுக்கு அதிகமானதுனால மக்கள் எல்லாம் ஒரு முனிவரை பார்க்க பக்கத்து ஊருக்கு போய் முனிவரை பார்த்து அவங்களோட பிரச்சனையை முறையிட்டாங்களாம். முனிவரே முனிவரே, எங்கள் சாமிபுரம் அப்படிங்கிற ஊர் இப்போ பிசாசுபுரம் அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அதுக்கு நீங்கள் தான் வந்து ஒரு தீர்வு கட்டணும் அப்படின்னு சொன்னாங்களாம். முனிவரும் சரி, நிறைஞ்ச அமாவாசை அப்போ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அமாவாசை அப்போ முனிவரும் அந்த பேய் இருக்க இடத்த நோக்கி போனாராமா. அங்கே போய் யாகம் நடத்தும்போது பேயும் வந்து முனிவர்கிட்ட, ஏய் முனிவரே, நீலாம் என்ன ஒன்றும் பண்ண முடியாது, ஒழுங்கா உன்னோட ஊர் பக்கம் ஓடிரு, இல்லைன்னா உன்னையும் நான் கொன்று என்னோட பேயை அலைய விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி முனிவரையே அதை பயன்படுத்திச்சான். அதுக்கு முனிவரோ சில சக்தி வாய்ந்த மந்திரங்களை ஒப்பிச்சாராம். பேயோ பயந்து ஓடியே போச்சான்.